அண்ணா, நம்ம கடைக்கு ஒரு தனி கேன் போட்டுருங்கண்ணே.
ஆ சரி சார்.
ம், எவ்வளோண்ணா?
30 ரூபா சார்.
இந்தாங்கண்ணா, இதில் 30 ரூபா இருக்கு. இந்த 20 ரூபா டிப்ஸ் வச்சுங்க.
ரொம்ப நன்றி சார்.
ஆ வாங்கண்ணே.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
அவர் தண்ணி கேன் போட்டாரு, அதான் காசு கொடுத்தனே.
அப்படியா? ஏதோ டிப்ஸ்னு கேட்டுச்சு.
அதுவா, 20 ரூபா டிப்ஸ் கொடுத்தனே.
ஏய் சி, வெக்கமா இல்லை உனக்கு? டிப்ஸ் கொடுத்தேன்னு சொல்லி பெருமையா சொல்ற. இது ஒன்றும் உங்க அப்பா மூடு காசு இல்லை, வரோம் போறவங்கெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு. நான் சம்பாரிச்சது. ஏதோ சொத்து எடுத்து கொடுக்குற மாதிரி எடுத்து கொடுக்குற. இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ற வேலையை பார்த்தேன் தொலைச்சிருவோம் உன்னை. போ. டேய், 20 ரூபா டிப்ஸ் கொடுத்தேன்னு சொன்னேன், ஆனால் நான் காலைல கல்லால வச்சுட்டு போன அப்படியே இருக்கு.
வயசானவர் பார்க்க பாவமாக இருந்தது, அதான் என் கையிலேருந்து 20 ரூபா எடுத்து அவருக்கு டிப்ஸாக கொடுத்தனே.
அப்போ நான் உன்னை திட்டும் போதே நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
நீங்கள் என்னை மரியாதை இல்லாமல் பேசுனீங்க, ஆனால் நான் உங்கள் மேலே நிறைய மரியாதை வச்சுருக்கேனே. பேசும்போது எதிர்த்து பேசக்கூடாதுன்னு தான் அமைதியாக இருந்துட்டேன்.